எல்லாரும் வந்தாச்சாம்மா? லட்சுமி கண்ணா, பிக்னிக் வந்த மாதிரில வந்திருக்க. தூக்குச்சட்டியில என்ன வச்சிருக்க? சோறா? ஆமாக்கா, சோறு தான். வேலைக்கு வந்திருக்கோம்ல, மத்தியானம் சாப்பிட சோறு வேணும்ல. என்னது, வேலைக்கு வந்திருக்கோமா? சரியா போச்சு போ. நேத்து பூரா விடிய விடிய என்னடி கதை கேட்டீங்க? பஞ்சாயத்துல நம்மளுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு பூரா ஊரு பூரா கூட்டி பெருக்கி அள்ளணும்ல.
ஏக்கா, எல்லாரும் வந்தாச்சா? வேலையை ஆரம்பிக்கீங்களா?
சரி தம்பி, வேலைய ஆரம்பிக்கும்.
ஏக்கா, என்ன தூக்குச்சட்டி எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க? விளக்கமாறு குப்பை எல்லாம் கூட எல்லாம் கொண்டு வரலையா?
ஏல ஆரஞ்சு மண்டையா, தூக்கு சட்டியில மத்தியானம் சாப்பிட சோறு கொண்டு வந்திருக்கோம். விளக்கமாறுலாம் நாங்க என்னத்துக்கு கொண்டு வரணும்? எங்க வீட்டு விளக்கமாறு தேஞ்சு போகவா? அதெல்லாம் நீ தான் தரணும்.
ஏக்கா, அது எப்படிக்கா நான் எல்லாருக்கும் விளக்கமாறு தர முடியும்? உங்களுக்கெல்லாம் தண்டனை கிடைச்சிருக்கு, நீங்க தான் வீட்டுல இருந்து கொண்டு வந்திருக்கணும்.
ஏல ஆரஞ்சு மண்டையா, என்ன விளையாடுதியா? வீட்டில் போய் ஆளுக்கு ஒரு விளக்குமாறு எடுத்துட்டு வா. உங்க வீட்டில் இல்லைன்னா தலைவர் வீட்டில் போய் வாங்கிட்டு வா. இல்லைன்னா துட்டு கொடுத்து கடையில் வாங்கிட்டு வந்து தாங்க. விளக்குமாறு கொடுத்தாதான் வேலை செய்வோம். இல்லைன்னா இங்கனே உட்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிடுவோம்.
நல்ல சோத்து சட்டியை மட்டும் தூக்கிட்டு வந்துட்டீங்களே, பிக்னிக் போறீங்கன்னு நினைச்சீங்களா? வேலை செய்யணும்னா அதுக்கு தேவையான பொருள்லாம் கொண்டு வரணும்னு தெரியாதா?
ஏல ஆரஞ்சு மண்டையா, நாங்கெல்லாம் சோறு கொண்டு வரல, லட்சுமி அக்கா மட்டும்தான் கொண்டு வந்திருக்காங்க. எங்களுக்கெல்லாம் நீங்க தான் வாங்கி தரணும்.
என்னது, மத்தியானத்துக்கு நான் சோறு வாங்கி தரணுமா?
ஐயோ, அந்த கஷ்டம் உனக்கு தேவையில்லை தம்பி, நீ வாங்கி தர வேண்டாம். உங்க தலைவர்கிட்ட சொல்லி எங்களுக்கெல்லாம் பக்கெட் பிரியாணி ஆர்டர் போட சொல்லு. நாங்க சாப்பிட்டுட்டு தான் மத்தியானம் வேலை செய்வோம்.
ஏக்கா, தலைவர் ஏற்கனவே கஞ்ச பிசினாரின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல. எனக்கு ஒரு 500 ரூபா கொடுக்கவே மூக்கால அழுவுறாரு. உங்களுக்கு எப்படி 2000 3000க்கு பிரியாணி வாங்கி தருவாரு?
ஆரஞ்சு கண்ணா, நல்ல கடையில ஆர்டர் போடுங்க. சும்மா அந்த எங்களுக்குள்ள லோக்கல் எல்லாம் போடாதீங்க, நல்லா இருக்காது. சரியா? ஒழுங்கா நடந்துக்கிட்டீங்கன்னா பிரியாணியோட விடுவோம். இல்லைன்னா கிரில்டு சிக்கன், தந்தூரி சிக்கன், அந்த சிக்கன் இந்த சிக்கன் எல்லாத்தையும் கேட்போம். சரியா? வசதி எப்படி?
இந்த தலைவர் இவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுத்தாரா இல்ல அவர் தலையில அவரே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாரான்னு தெரியலையே.
மலையோரம் வீசும் காத்து மனதோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா?
என்ன மங்கம்மா, கேக்கா வேணும்? நான் வேணா வாங்கி தரட்டா?
போயா சொட்ட தலையா, இந்த நக்கல் பிடிச்ச வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. கிளம்பு கிளம்பு.
ஏன் மங்கம்மா கோவப்படுற? சும்மா கேட்க தானே செஞ்சேன், கேக்கு வேணுமான்னு. சரி, என்னைய சொட்ட தலையன்னு கூப்பிடாத, அதான் முருகேசன்னு ஒரு அழகான பேர் வச்சிருக்கேன்ல.
ஆமா, இப்ப பேர் ஒண்ணுதான் குறைச்சலு. நானே கடுப்புல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இவளுகெல்லாம் என்னைக்கு வந்து வேலை செய்ய, நம்ம என்னைக்கு வேடிக்கை பார்க்க?
வேடிக்கை பார்க்க போறியா? என்னத்த வேடிக்கை பார்க்க போற? நானும் கூட சேர்ந்து பார்க்கட்டா?
யோ, இடத்த காலி பண்ணியா, கோவம் வருது எனக்கு. இந்த மாடுகிட்ட புடிச்சு கொடுத்து உன்னைய முட்டை வச்சிருவேன்.
இந்த மாடு என்னைய ஒன்னும் செய்யாது மங்கம்மா, என் வீட்டு மாடுதான். சரியா? சரி, நீ கோவமா இருக்க போல, நான் பிறவும் வாரேன். என்ன மங்கம்மா மங்கம்மா நெல்லு நெல்லு நெல்லு, மங்கம்மா மங்கம்மா சொல்லு சொல்லு சொல்லு.
பட்டம்மா பட்டம்மா இங்க வந்து பாரு, உன் புருஷன் பண்ற அட்டகாசத்தை பாரு.
ஆத்தாடி, என் பொண்டாட்டிட்ட போட்டு கொடுத்துருவா போல, நம்ம ஓடிருவோம்.
இந்த கிழவனுக்கு ஒரு பாயாசத்தை போட வேண்டியதுதான். இந்த மாடெல்லாம் பார்க்க நல்லா அழகா இருக்கே, நிறைய பால் தரும் போலயே. பேசாம நம்ம வீட்லயும் ஒரு 4 மாடை வாங்கி விட்டா நல்லா தினம் பாலா குடிக்கலாம். வேண்டாம் வேண்டாம், மாடு வேணும்னு ஆசைப்பட்டு வாங்குனா இந்த ஒத்த ரோசா என்னைய சாணி எல்லாம் விட்டுருவா. பேசாம இந்த மாடு இங்கேயே கிடக்கட்டும், நம்ம நம்ம வீட்லயே உட்காந்து நல்லா டிவி பார்ப்போம்.
எத்தே, என்ன காலங்காத்தால இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க?
மாலாக்கா அங்க பாருங்க, உங்க அத்தை பாட்டி காலையிலே எந்திரிச்சு நம்மளுக்காக நல்லா சோறு பொங்கி நிறைய செஞ்சு டிஃபன் பாக்ஸ்ல வச்சு கொண்டு வந்திருக்காங்க.
ஆண்டிக்கண்ணா, உனக்கு நிஜமாவே தங்கமான குணம். எங்களுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருக்கியே, நீ நல்லா இருக்கணும்.
நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான். நான் என்னத்துக்கிட்டி உங்களுக்கு சோறு பொங்கி கொண்டு வரணும்? எனக்கு என்ன தலையெழுத்தா? இதெல்லாம் எனக்கு திங்க. நீங்களாம் வேலை செய்வீங்கல்ல, அதை பார்க்கறதுக்கு வந்திருக்கேன், வேடிக்கை பார்க்க வந்திருக்கேன்.
என்னது, உங்களுக்கு திங்கவா? அதுக்கு இவ்வளவு பெரிய சட்டியா? இவ்வளவு பெரிய டிஃபன் பாக்ஸ்லயே சோறு திங்க போறீங்க?
ஆமாடி, நான் இதுலயும் திம்பேன், இதுக்கு மேல பெருசாவும் வச்சு திம்பேன். உனக்கு என்ன கஷ்டமா இருக்கு? நீ போய் வேலையை செய்யி. வேலை செய்ய வந்தவளுக்கு தானே நீங்க. போய் தூத்து பறக்கி அள்ளுங்க போங்க.
அத்தை பாட்டி தனியா தின்னீங்கன்னா உங்களுக்கு வயிறு வலிக்கும்.
வயிறு வலிச்சா பரவாயில்ல டீ நெட்டாச்சி, போய் வேலையை பாரு போ. ஏன் பிரச்சனை அது, நான் பாத்துக்கிடுறேன்.
ஆட கரகம் முடிச்ச கிளவி, இவ்வளவு சோறையும் வீட்டுல உட்காந்து திங்க வேண்டியதானே, இங்க வந்து ரோட்ல உட்காந்து திங்கணுமாக்கும்?
போங்கடி போங்க, சீக்கிரம் போய் விளக்கமாத்த எடுத்து நல்லா ஊரெல்லாம் கூட்டி பெருக்கி அள்ளுங்க. நான் உட்காந்து ரசிச்சுக்கிட்டே சாப்பிட போறேன்.
அத்தை பாட்டி, நாங்க என்ன டிவி சோவா காட்டிக்கிட்டு இருக்கோம்? பெருக்கிறது பார்க்க வந்தீங்களாம்ல, கிளம்புங்க முதல்ல வீட்டுக்கு.
ஆமாட்டி, நீங்களாம் நல்லா பெருக்கலைன்னா போய் தலைவர்கிட்ட போய் போட்டு கொடுக்கணும்ல, அதுக்கு தான் சூப்பர்வைசர் வேலைக்கு வந்திருக்கேன்.
மாலக்கண்ணா, நம்மளுக்கு எதிரி வெளியே இல்ல, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கு. ஆமா சனியக்கா, இப்ப என்ன செய்ய? நீ கவலைப்படாத மாலக்கண்ணா, அந்த சோறு பூரா நம்மளுக்கு தான். இப்ப அந்த மாடை விட்டு விரட்ட விட்டு உங்க அத்தையை ஓட விட்டுருவோம்.
சரி சரி வாங்க, போய் வேலை பார்க்குற மாதிரி நடிக்கணும்ல, வாங்க வாங்க.
கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து.
சாயங்காலம் தெரியும்டி காத்து குளிருதா இல்லை சுடுதான்னு. நல்லா வேலை செஞ்சுட்டு கை காலெல்லாம் வலிச்சு போய் நைட்டு வந்து எப்படி கிடக்க போறேன்னு பாரு. நினைச்சாலே எனக்கு சந்தோஷமா இருக்கு.
இரு கிழவி, தூங்கும் போது கல்லை கொண்டு போட்டு உன் மண்டையை உடைக்க. மாலக்கண்ணா, கோவப்படாம வா, எல்லாத்தையும் பிறகு பார்த்துக்கிடுவோம்.
ஏக்கா அந்த ஒரு ஐஸ் வண்டி வருது பாருங்க, வாங்க போய் ஐஸ் வாங்கி திம்போம்.
அடியே எனக்கு ஒரு ரைஸ் வாங்கிட்டு வாடி.
போமா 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 போமா, உன் வேலையை தான் பார்த்துக்கிட்டு போமா போமா.